இந்த வாரம் வந்து நிறைய வந்து மாடுங்க வந்து இறங்குது, நாட்டு மாடுங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி ஏறுதுங்க. இறக்கல, எல்லாம் வந்து நல்லா இருக்குங்க, ஏறுதுங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரப்பம் சந்தைக்கு வந்து கிளம்பியாச்சு. காலையிலேயே வந்து 6:30 வந்து டைம் வந்து ஆகுது. அவ்வளோ ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தைக்கு வந்து போயிடுவோம். அங்க போயிட்டு அந்த வீடியோஸ் வந்து கவர் பண்றோம். இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா ஒரப்பம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, HF Jersey வளர்ப்பு கண்ணுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தையில வந்து சேரும். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது இந்த மார்க்கெட்ல, அப்படியே வந்து பார்ப்போம். இந்த வாரம் யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். நம்மளோட சேனல்ல வந்து நிறைய மார்க்கெட் வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்கலாம். அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்து மாடுங்க வந்து இறங்குது, நாட்டு மாடுங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி ஏறுதுங்க. ரெண்டு ஜோடி இருக்கு, ஃபுல்லா வந்துட்டே தான் இருக்கு வண்டியில. அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா வந்து பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். மாடு கண்ணோட இருக்கு, கண்ணுக்குட்டி உள்ள இருக்கு. அதான் கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு போல, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. 35,000 சொல்றாரு. பாவம், அவங்களுக்கு பிடிக்கவே தெரியல. கலாட்டா பண்ணுது மாடு. கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு உள்ள. இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான். எல்லாம் இதுவும் வந்து பெரிய தான் இருக்கு. இதுவும் வந்து இறக்குறாங்க.
பொட்டை கண்ணு தான், நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. கிடாரி கண்ணு, பொட்டை கண்ணு. எவ்வளோ?
மஞ்சி 15,000த்துக்கு கேட்டாங்கண்ணா.
ஆஹா, எவ்வளோ சொல்றீங்க இப்படிங்க?
கொடுத்துருச்சு.
கொடுத்துச்சா?
10,000த்துக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
10,000த்துக்கு கொடுத்தீங்களா? 10,000த்துக்கா?
12,000.
10,000த்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க பொட்டை கண்ணு. சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. வண்டியில இருந்து இறங்கும் போது சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாடு மட்டும் தான் வச்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க மாடுங்க. இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் வந்து இப்பதான் வந்து இறக்குறாங்க மாடுங்க. எல்லாம் ஒன்றும் போக்குங்க, இதே குத்தல. இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்கு வந்து மேய்ச்சல் போற மாடுங்க. அதான் வந்து சந்தையே புதுசா வந்து பாக்குது இதெல்லாம். எல்லாம் வந்து இன்னும் வந்து இறக்கல. எல்லாம் வந்து நல்லா இருக்குங்க எருதுங்க. இல்லை, இங்க வந்து ஒரு ஜோடி மாடு வந்திருக்கு. ஒண்ணு வந்து மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி அங்க இருக்கு பாருங்க முன்னாடி. நல்லா அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன ஒரு 15 நாள் ஆயிருக்கும் கண்ணுக்குட்டி போட்டு. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. ஜோடி மாடு நல்லா இருக்கு. ஏருக்கு இந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும். காளைக்கண்ணு.
ஏய், என்ன கொடுக்குற?
காளைக்கண்ணு மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு.
இது வந்து நல்லா இருக்கு பாருங்க மாடு. நல்லா வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். நல்லா உடம்பு. இங்க பண்டையில வந்து போட்டு இருக்காங்க, பார்த்தாலே தெரியுது என்ன இருக்கு. எல்லாம் பொட்டு இதெல்லாம் வந்து வச்சிருக்க ரீசன் இங்கே போட்டு இருக்காங்க, சேல்ஸ் வந்து பண்றாங்க. பல்லு வச்சுச்சனா பல்லு நல்லா இருக்கு அருமையா. எந்த ஊர் தான் இது? பண்டில் போட்டு இருக்கா? பண்டில் போட்டு இருக்கா? ஆ ஆஹா. ஓ, நல்லா இருக்கு பாருங்க உடம்பு. வீட்டை விற்கிறதுக்காக வந்து பாத்தீங்களா வளர்த்து வந்து பூஜை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் கிடாரி. ஸோ வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், நல்லா கிடாரி தான். ரன்னிங்காவது தெரியும், ஆனால் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். எவ்வளோ நான் சொன்னீங்க? எவ்வளோ? 31. 31,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க எருதுங்க. எல்லாம் வந்து பெரிய எருதா இருக்கு. இதுவா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும். இந்த வாரம் எது வந்திருக்கு. ஸோ அதிகமாகவும் வரல, ஓரளவுக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். சிங்கிள் எருதா தான் இருக்கு இது. ஸோ அது நல்லாவே இருக்கு. இதை வந்து கிடாரி நல்லா இருக்கு பாருங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு சந்தை கிடையாது, ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நிறைய வந்து வியாபாரிங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து வருவாங்க. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க மாடுங்க. நல்லா இருக்கு கிடாரி, வாங்கிட்டாங்க. இந்த வாரம் வந்து ரொம்ப அதிகமாலாம் வரல, ஓரளவுக்கு தான் வந்திருக்குங்க மாடுங்க.
இது வந்து நல்லா இருக்கு பாருங்க. வியாபாரம் வந்து நடந்துட்டே இருக்கு. ஏதோ பண்டைக்கு வந்து வாங்கினாங்களாம், ஓட்டலன்ட்டு சேல்ஸ் பண்றாங்க. 23, 23.5க்கு என்னமோ கேட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய மாடு. நல்லா வயசான எருது நல்லா வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா பாய்ச்சல் வந்து இருக்கானா. கிட்ட வந்து போனாலே கொம்பு ஆட்டுது. இந்த சந்தையில வந்து எப்பயுமே வந்து கம்மியாக தான் வரும். ஏன்னா ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வர வேணாம். லோக்கலாக இருந்தால் வந்து பாருங்க. ஒரு சில வாரம் வந்து நல்லா நல்ல கணக்குட்டிங்கெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. எல்லாம் காலக்கண்ணு சேல்ஸ் வந்து ஆர்டர் இங்கே வந்து இருக்கிறது எல்லாமே. இங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்க எடுத்துங்க. நல்லா வண்டி எடுத்துங்க. பாய்ச்சல் வந்து இருக்கு. பொட்டை மாடு தான். காலக்கண்ணு நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. நல்லா நல்லா வரும் இருக்குது.
வாங்குடி, வாங்குடா.
ஜோடி கிடாரிங்க. இந்த வாரம் வந்து மாடுங்க வந்து கம்மி தான். ஸோ ரேட்டை வந்து கேட்கலையான்னு கேட்டிங்களா, நான் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் எல்லாம் வியாபாரிங்க தான். ஸோ இங்கே தான் வாங்கிட்டு போய் வந்து சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம ரேட் சொன்னாங்களா அவங்க வியாபாரம் வந்து பாதிக்கும் கண்டிப்பாக. இங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிட்டு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும் அது. ஸோ அதனால வந்து அதிகமாக வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து கேட்க மாட்டோம். வளர்ப்பு கொஞ்சம் வளர்ப்புக்கு வந்து யாராச்சும் வந்து வாங்கிட்டு போனால் கண்டிப்பாக கேட்போம். நான் வியாபாரம் இங்கே வாங்கினா ஸோ கேட்க மாட்டோம் அவ்வளோவா. அவங்களும் அவங்க தொழில், ஸோ அதை வந்து பாதிக்கக்கூடாது.
இருபதுக்குள்ள ரெண்டு தான் கொடுங்க எனக்கு, ரெண்டே ரெண்டு போதும்.
இந்த மாதிரி கலர் மாடுங்கள்லாம் வந்து இந்த சந்தைக்கு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கொண்டு வருவாங்க ஒரு அளவுக்கு. அதே குந்தாரப்பள்ளி சந்தையில இந்த மாதிரி வந்து பார்க்க முடியாது. இது விட்டோம்னா இந்த மாற்றம்பள்ளி, ஸோ அந்த சந்தையில வந்து வரும். இந்த மாடு வந்து நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா கிடாரி தான், வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். ஹைட்டு கம்மி தான். வளர்ப்புக்காக வந்து எடுக்கிறீங்கன்னா எடுக்கலாம். ஸோ ரன்னிங் இந்த மாதிரிலாம் ஆகாது. ஸோ நார்மலாக வீட்டானைக்கு நம்ம வந்து வளர்க்குறதுக்காக வந்து எடுக்கலாம்.